வணக்கம், நான் விஜயகுமார். APN films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதி மூன்றாம் பாகமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மூன்றாம் பாகத்துல நாம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, அதிக நாட்கள் ஓடிய தமிழ் திரைப்படம், முதல் தமிழ் திரைப்படம் அதிக நாட்கள் ஓடியது, 3 தீபாவளிகளை கண்ட ஒரு மாபெரும் வெற்றியை கண்ட படம். அது என்ன படம் பார்த்தீங்கன்னாக்கா, ராயல் டாக்கிஸ் தயாரிச்ச Sundar Rao Nadkarni அவர்களின் இயக்கத்தில் இளங்கோவன் அவர்களின் திரைக்கதை வசனத்தில் உருவான Haridas என்ற திரைப்படம் தான் அது. இந்த படம் வந்து 1944ஆம் வருடம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. அடுத்து 1945 தீபாவளி, 46 தீபாவளி, 3 தீபாவளிகளை கண்டது. மிக பெரும் வெற்றியை அடைந்தது. 3 தீபாவளிகளை கண்ட மிக பெரிய வெற்றி படம், முதல் தமிழ் படம் எது என்று பார்த்தோமேயானால் இந்த Haridas. இந்த ஹரிதாஸோட கதை அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்கன்னாக்கா, Haridas என்பவர் பொற்கொள்ளரோட மகனா பிறக்கிறார். அவங்க ஒரு பெரிய செல்வந்தர். அந்த பெரிய செல்வந்தருக்கு மகனாக பிறந்தவங்க அந்த பணச்செருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு திமிரோடவே வாழ்ந்தவர். அப்பா அம்மாவை சுத்தமா மதிக்க மாட்டாரு. அவருடைய மனைவி லட்சுமி கதாபாத்திரத்துல ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த மனைவியை இவர் ஏமாற்றாத மிகவும் நேர்மையானவராக காட்டிக்கொண்டு வெளி உலகத்திலே பல பெண்களோடு தொடர்பில் இருப்பவர். இவருக்கு பெண் பித்தர் என்றும் அந்த படத்தில் அவரை கூப்பிடுற மாதிரி இருக்கும் காட்சிகள். நிறைய பெண்களோட தொடர்புடையவர். இவருடைய நண்பரின் மூலமாக ஒரு தாசி, ரம்பா என்ற ஒரு தாசியை சந்திக்கிறார். அவருடைய அழகிலே இவர் மிகவும் மயங்கி போய்விடுகிறார். அவங்க வீட்டுல எல்லாருமே யாருமே இல்லாத நேரத்துல அந்த ரம்பாவை வீட்டுக்கே வர வச்சு அங்கேயே அவங்களை நடனமாட வச்சு ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருக்கிறாங்க. இதை பார்த்து அவருடைய மனைவிக்கு கோபம் வந்து என்ன பண்றாங்க, அந்த ரம்பாங்கிற பொண்ணை அடிச்சு திட்டி அடிச்சு துரத்திடுறாங்க. இதனால அந்த ரம்பாங்கிற பொண்ணு என்ன பண்றாங்க, ஆள் வச்சு இந்த அம்மாவை ஒரு பெரிய தூண்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்க சொன்னது ஹரிதாஸோட அப்பா அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்பா சொல்லி நம்ப வைக்கிறார். இதுல கோபம் அடைஞ்சவர் Haridas என்ன பண்றாரு, அப்பா அம்மாவை வீட்டை விட்டு துரத்திடுறாரு. துரத்திட்டதுக்கு அப்புறம் இவருக்கு ரொம்ப ஈஸியா போச்சு ரம்பாவோட பழக்கம். அவரோட ரொம்ப நெருங்கி நெருங்கி பழக ஆரம்பிச்ச உடனே அவர் எல்லாத்தையும் ஏமாத்தி ஏமாத்தி எழுதி வாங்கிக்கிறாங்க. இவருடைய செல்வத்தை எல்லாம் ரம்பா பிடுங்கிக் கொள்கிறார். இவர் இவருடைய வீட்டையும் எழுதி கொடுத்துடுறாரு. இதெல்லாம் எழுதி கொடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த அம்மா என்ன பண்றாங்க, ரம்பா ஹரிதாஸையும் அவருடைய மனைவியையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இந்த மாதிரி துரத்திட்டாலேன்றது அவன் மேல ஒரு கோபம். இந்த கோபத்துல இருக்கும்போது காட்டு பகுதியில் போய் வாழ வேண்டிய சூழ்நிலை. அப்புறம் தான் தெரியுது தனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது என்று அவர் யோசிக்கும் போது தான் பெற்றோரை மதிக்காமல் அவர்களை வீட்டை விட்டு துரத்தி அவர்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்ததனால்தான் தனக்கு இத்தனைப்பட்ட அகம்பாவங்க, இத்தனைப்பட்ட பிரச்சனைகள் உருவானது என்பதை புரிந்து கொண்டு தன் பெற்றோரை தேடி போகிறார். அங்க போயிட்டு அவங்க பெற்றோரை கடைசி காலத்துல அவங்கள வந்து சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிவிடைகளையும் செய்து தான் செய்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்கிறார் Haridas. இதுதான் இந்த ஹரிதாஸோட கதை. இந்த Haridas அப்படிங்கிற இந்த படத்துல ஹரிதாஸ்ங்கிற கதாபாத்திரத்துல MK Thyagaraja பாகவதரும் அவருடைய மனைவி லட்சுமி என்ற கதாபாத்திரத்தில் NC வசந்த கோகிலமும் நடித்தார்கள். இதுல ஒரு மகாமுனிவரா PB Rangasamy அவர்கள் நடித்திருக்கிறார்கள். TEK Acharya என்பவர் ஹரிதாசின் அப்பாவாகவும், அண்ணாஜி ராவ் அப்படிங்கிறவர் லட்சுமியின் தகப்பனாராகவும் நடித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் NS Krishnan இதில் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ஜமீன்தாரா நடிச்சிருக்கிறாரு NS Krishnan. TR Rajakumari தான் தாசி ரம்பாவா நடிச்சவங்க. அந்த TR ராஜகுமாரியோட வீட்டு சமையல்காரியா நடிச்சவங்க தான் TA மதுரம். இவர்கள் அத்தனை பேரும் மிகவும் சிறப்பான முறையில நடித்திருப்பார்கள். அது மட்டும் இல்ல, இந்த படத்துக்கு பெரிய பக்கபலமா, இந்த படத்துக்கு மிக பெரு பக்கபலமாக அமைந்தது பாடல்கள். ஜி ராமநாதன் இசையில் பாபநாசம் சிவன் அவர்கள் இந்த படத்திற்கு 20 பாடல்களை எழுதி கொடுத்திருக்கிறார். 20 பாடல்களும் அந்த காலத்திலிருந்தே மிகவும் தேன் சொட்டும் பாடல்களாக, அனைவரும் கேட்டு மகிழ்ந்த பாடல்களாகவே இருந்தன. அதில் சில பாடல்கள் இன்றளவும் நாம் ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். அது எந்த பாடல்கள் என்று கேட்டீர்களேயானால், மன்மத லீலையை வென்றார் உண்டோ அப்படிங்கிற ஒரு பாடல்,
மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, என் மேல் உனக்கேனோ பராமுகம், மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, என் மேல் உனக்கேனோ பராமுகம் மன்மதன் லீலையை வென்றாருண்டோ.
கிருஷ்ணா முகுந்தா முராரே அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த இரண்டு பாடல்களையும், பாடல்கள் மட்டுமில்ல, இன்னும் சில பாடல்களையும் இன்றளவும் நாம் கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். காலத்தால் அழியாத பாடல்களை தந்த படம் தான் இந்த Haridas. இத்தனை நடிகர்களை வைத்து இத்தனை பாடல்களை கொண்டு பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஒரு தத்ரூபம், ஒரு தத்துவத்தையும் இந்த படத்தின் மூலமாக கொடுத்திருக்கிறார்கள். இது சாதாரணமான வெற்றியை பெறவில்லை. அந்த காலத்திலேயே, எப்போ 1944 பணத்தோட மதிப்பு என்னங்கிறது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்திலேயே 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை புரிந்த திரைப்படம். இன்னைக்கு அந்த 10 லட்சம் ரூபாய்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும், 1000 கோடிக்கு சமம். அவ்வளவு பெரிய தொகையை உருவாக்கி கொடுத்த திரைப்படம் என்ற பெருமையை இந்த Haridas பெற்றிருக்கிறது. இதுல எம்.கே. தியாகராஜ பாகவதர் அப்படியே ஹரிதாஸ்ங்கிற கேரக்டராகவே மாறி இருப்பார். அவருடைய அந்த கம்பீரமான தோற்றம், அந்த செல்வந்தருக்குண்டான ஆடைகள் அணிந்து செல்வது, அவருடைய உச்சரிப்பு, அவரே சொந்தமா பாடியிருக்காரு எல்லா பாட்டையும். அவர் பாடுற பாட்டை பூரா அவரே தான் பாடியிருப்பார். அந்த ஒரு கம்பீரமான குரல், குரல் வளம், அந்த பாடல்களின் தன்மை, அந்த நடிப்பின் உச்சம் அனைத்தும் அந்த படத்திலே பெருமிதமாக பேசப்பட்டிருக்கும். இத்தனை பெருமைகளையும் கொண்டதனால்தான் அந்த படம் 3 தீபாவளிகளை கண்ட மாபெரும் சரித்திரம் படைத்த படமாக Haridas படம் மிக சிறப்பாக விளங்குகிறது. இந்த Haridas படம் இன்றளவும் இதிலிருந்து பல கதைகள் உருவாகி பல திரைப்படங்கள் உருவாகி இருக்கின்றன. Haridas, M K. Thyagaraja Bhagavathar, T R. Rajakumari, N S. Krishnan, T A. Madhuram மற்றும் பலர் நடித்து வெளியே 1944ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகி 1945 டிசம்பர், 1946 டிசம்பர், 1946 தீபாவளி என்று 3 தீபாவளிகளை கண்ட மிக பெரும் வெற்றி படமான Haridas என்ற படத்தை இந்த மூன்றாம் பகுதியில் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். இதுபோல் அடுத்து நான்காம் பகுதியிலும் மிக சிறப்பான ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த படத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைத்தது அதிக நாட்கள் ஓடிய முதல் தமிழ் படம் என்ற செய்தி. அடுத்து நான்காவது பாகத்திலே நாம் பார்க்க போவது மிக பிரம்மாண்டமான படம், மிக பிரம்மாண்டமாக உருவாகி பிரமிக்க வைத்த முதல் தமிழ் திரைப்படம் என்ற தகுதியை படைத்த படத்தை பற்றி தான் அடுத்த பகுதியில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.